الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تناجينا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول. وقال النبي صلى الله عليه وسلم: إذا حدث الرجل الحديث ثم التفت فهي أمانة، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தீன் என்பது வெறுமனே தொழுகைக்கு மட்டும் உண்டான பெயரல்ல, நோன்பிற்கு மட்டும் உண்டான பெயரல்ல, ஹஜ்ஜு செய்வதற்கு மட்டும் உண்டான பெயரல்ல தீன் என்பது.
ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவன் இறக்கும் வரைக்கும் அவனது வாழ்நாளிலே எத்துணை விஷயங்களை சந்திக்கிறானோ அவைகள் அனைத்திலேயும் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தீனுல் இஸ்லாம் என்பது. முழு குர்ஆனிலும் தொழுகையை மட்டும் சொல்லப்படவில்லை, நோன்பை பற்றி மட்டும் சொல்லப்படவில்லை, ஹஜ்ஜை பற்றி மட்டும் சொல்லப்படவில்லை. இது அல்லாத பல்வேறு விஷயங்கள், தொழுகை அல்லாத, நோன்பல்லாத, ஹஜ் அல்லாத பல்வேறு விஷயங்களை மனித வாழ்விற்கு வழிகாட்டுதலாக அல் குர்ஆனுடைய ஆயாத்துகளிலே சொல்லப்பட்டிருக்கும். குறிப்பாக மனிதர்களுடைய மானம், மரியாதை, கண்ணியம் இவைகள் குறித்து ஒருவர் மற்றவரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த இஸ்லாம் சொல்லி காண்பிக்கிறது. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட சொந்த விஷயம் என்பதாக இருக்கும். அந்த விஷயங்களை அடுத்தவர்கள் மற்றவர்கள் அறிந்து கொள்ள முயற்சி செய்வது என்பதோ, அல்லது ஒரு மனிதனுடைய சொந்த விஷயத்தை ஒரு மனிதன் எல்லாவற்றையும் அடுத்தவர்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்பதோ, இதிலே மார்க்கம் தடை விதிக்கிறது. எவ்வளவுதான் நெருக்கமாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அடுத்தவர்களிடத்திலே பகிர வேண்டும் என்பது மார்க்க கட்டாயமான விஷயம் அல்ல. பல்வேறு நேரங்களிலே சொல்ல முடியாத பல்வேறு விஷயங்களும் இருக்கத்தான் செய்யும். அவைகளை சொல்லக்கூடாது என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. இதை மனிதனுடைய ரகசியம் என்பதாக சொல்லப்படும். ஒரு மனிதனுடைய ரகசியத்தை அவன் யாரை விரும்புகிறானோ அவரிடத்திலே சொல்லுவானே தவிர பழகக்கூடிய எல்லோரிடத்திலும் சொல்ல வேண்டும் என்பதல்ல. பழகக்கூடிய எல்லோரும் அடுத்தவர்களுடைய ரகசியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதும் மார்க்கத்திலே கிடையாது, தடுக்கப்பட்ட விஷயம். எல்லா விஷயங்களையும் சொல்ல வேண்டும் என்பதல்ல. இது குறித்தும் இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது. குர்ஆனுடைய ஒரு சம்பவம், ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு ஒன்று பார்க்கிறார்கள். அந்த கனவை தனிப்பட்ட முறையிலே தந்தையிடத்திலே வந்து சொல்கிறார்கள். இன்னி ரஐத்து அஹத அஷர கௌகபன் வஷம்ஸ வல் கமர ரஐத்துஹும் லீ சாஜிதீன். என்னுடைய தந்தையே, பதினோரு நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் எனக்கு நான் சஜிதா செய்யக்கூடியவளாக நான் பார்த்தேன், கனவு பார்த்தேன் என்பதாக ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே ரகசியமாக வந்து சொன்னார்கள். இந்த நேரத்திலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை குர்ஆன் பதிவு செய்கிறது. மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா புனைய லா தக்சுஸ் ருயாக அலா இஹ்வதிக. என்னுடைய மகனே, உன்னுடைய கனவை மற்ற சகோதரர்களிடத்திலே நீ சொல்லிவிடாதே. நீ பார்த்த கனவை பதினோரு நட்சத்திரம், சூரியன், சந்திரன் உனக்கு சஜிதா செய்வதாக நீ கனவு பார்த்தாய். அந்த கனவை என்னிடத்திலே சொல்லியிருக்கிறாய். ஆனால் உன்னுடைய சகோதரர்களிடத்திலே நீ சொல்லிவிடாதே. லா தக்சுஸ் ருயாக அலா இஹ்வதிக, அந்த கனவை உன்னுடைய சகோதரர்களிடத்திலே சொல்லாதே. ஃபயகீது லக கைதா, அவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள், உன்னை அழித்து விடுவார்கள் என்பதாக ஹஸரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்வார்கள். நம்முடைய சொந்த வாழ்க்கையும் அப்படித்தான். எவ்வளவுதான் நெருக்கமாக இருந்தாலும் நம்ம சொந்த பிரச்சனை அல்லது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஏதாவது நிஅமத்துகள் நமக்கு செய்திருப்பான், எல்லாவற்றையும் எல்லோரிடத்திலும் சொல்ல வேண்டும் என்பதல்ல. கனவை தந்தையிடத்திலே சொல்லும் பொழுது தந்தையினால் எந்த ஆபத்தும் வரப்போவது கிடையாது. அதே நேரத்தில் இந்த கனவினுடைய விளக்கத்தை உடன் பிறந்த சகோதரர்கள் மற்ற சகோதரர்கள் அறிந்து கொண்டால் தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்கப் போகிறது என்பதை அறியும் பொழுது அந்த சகோதரர்கள் அதை பொறுத்து கொள்ள முடியாது, உன்னை அழித்துவிட முயற்சிப்பார்கள். ஃபயகீது லக கைதா, உனக்கு சூழ்ச்சி செய்ய முற்படுவார்கள். அதுபோலத்தான் இந்த உலகத்திலே எல்லோரும் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியதை பொறுத்து கொள்வார்கள் என்பதாக சொல்ல முடியாது. நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைப்பதை நம்முடைய ஆசிரியர் பெருந்தைகள் சந்தோஷப்படுவார்கள், நம்முடைய தாய் தந்தைகள் சந்தோஷப்படுவார்கள். நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது என்று சொன்னால் எல்லோரும் நமக்கு கிடைக்கக்கூடியதை பற்றி சந்தோஷப்படுவார்கள் என்பது உலகத்திலே சொல்ல முடியாது. எனவே அவைகளை ரகசியமாக வைக்க வேண்டும் என்பதை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பாடமாக சொல்லித் தருகிறார்கள். எல்லா விஷயங்களையும் மனிதர்கள் எல்லோரிடத்திலும் சொல்ல வேண்டும் என்பது அவசியம் அல்ல, சில நேரங்களிலே சொல்லவும் கூடாது என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. அல்லாஹுவுக்கு யாரும் இடையூறு செய்ய முடியாது, அல்லாஹிற்கு யாரும் எந்த தொல்லையும் கொடுக்க முடியாது. சில விஷயங்களை அல்லாஹ்வே ரகசியமாகத்தான் வைத்திருக்கிறான். மலக்குமார்களிடத்திலே வானுலகத்திலே அல்லாஹ் சில விஷயங்களை ரகசியமாக பகிர்ந்து கொள்வார். அந்த விஷயங்களை யாரிடத்திலையும் அல்லாஹ் சொல்ல மாட்டான். யாரும் கேட்பதை அல்லாஹ் விரும்புவதும் கிடையாது. மலக்குகளோடு அல்லாஹ் உரையாடுவான், மலக்குகளிடத்திலே அல்லாஹ் சொல்வான், மலக்குகளோடு அதை அல்லாஹ் பாதுகாத்து கொள்வான். மூன்றாவது ஒருவர்கள் அறிந்து கொள்வதை அல்லாஹ் விரும்புவது கிடையாது. வானத்திலே பேசப்பட்ட அந்த விஷயங்களை அல்லாஹ் பாதுகாத்தான் என்பதாக குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது. வஹஃபிழ்னாஹா மின் குல்லி ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ் மலக்குகளில் பேசக்கூடிய அந்த விஷயத்தை சில கெட்ட ஜின்கள் வானுலகம் வரைக்கும் சென்று ஒட்டு கேட்பார்கள். அந்த ஷைத்தான்களிடமிருந்து ஜின்களிடமிருந்து அல்லாஹ் உரையாடக்கூடிய அந்த விஷயங்களை மலக்குகளிடத்திலே அல்லாஹ் சில பொறுப்புகளை கொடுப்பார். ஒன்று இரண்டு நாட்களிலே சில விஷயங்கள் நடைபெற போகிறது என்பதை மலக்குகளிடத்திலே அல்லாஹ் ஒப்படைப்பான். அந்த விஷயங்களை எல்லாம் கேட்டுவிட்டு தான் மனிதர்களிடத்திலே வந்து குறி சொல்லக்கூடியவர்களுடைய நாவின் மூலமாக கெட்ட சைத்தான்கள் ஜின்கள் சொல்வது உண்டு. நாம் அதை நம்பி விடுகிறோம். என்னுடைய வாழ்நாளிலே நடப்பதற்கு முன்பதாக இவர் சொல்லிவிட்டார், ஒரு பெரிய இறைநேசர் என்பதாக நாம் விளங்கி விடுகிறோம். கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். இந்த விஷயத்தை எப்படி சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் மலக்குகளிடத்திலே ரகசியமாக சொல்லும் பொழுது வானுலகிற்கு சென்று சில ஷைத்தான்கள் கெட்ட ஜின்கள் ரகசியமாக கேட்டுவிட்டு குறி சொல்லக்கூடியவர்கள் அல்லது இல்மிலே பலகீனமானவர்கள், ஓதி பார்க்கக்கூடியவர்கள், அல்லது அமலே இல்லாத இறை தொடர்பு இல்லாத சில ஓதி பார்ப்பவர்கள், அவர்களுடைய நாவிகளிலே இந்த ஷைத்தான்கள் அதை போட்டு விடுவார்கள். குர்ஆன் அதையும் சொல்லி காண்பிக்கிறது. அவைகளை கேட்டு மனிதர்களிடத்திலே சொல்லும் பொழுது யார் சொன்னார்களோ அவர்களை இவர்கள் பெரிய ஆளாக நினைப்பார்கள், பெரிய இறைநேசராக நினைப்பார்கள், பெரிய சக்தி உள்ளவர்களாக நினைப்பார்கள். அப்படியெல்லாம் பலரை நினைத்து செய்யக்கூடாத செய்ய காரியங்களை எல்லாம் நிறைய இந்த உம்மத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவைகளை பாதுகாக்கிறார். வஹஃபில்நாஹா மின் குல்லி ஷைத்தானிர் ரஜீம். இந்த விஷயங்களை ஷைத்தான்களை விட்டும் நாம் பாதுகாத்தோம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காண்பிப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில பேர் இப்படி வந்து சொல்வார்கள், யா ரசூல் அல்லாஹ், இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது, அல்லாஹ் எனக்கு இந்த நியமத்தை செய்திருக்கிறான். உலமாக்கள் இடத்திலையும் சிலர் சொல்வார்கள், அல்லாஹ் எனக்கு இந்த கடையை தந்திருக்கிறான், கடையிலே பரக்கத்தை தந்திருக்கிறான், சொந்த வீடு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்வார்கள். இந்த நியமத்தை அல்லாஹ் செய்திருக்கிறான், துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்வார்கள். வருமானத்திலே அல்லாஹ் எனக்கு நிறைய பரக்கத்து செய்திருக்கிறான், எனவே துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்வார்கள். இது போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ரகசியமாக தனிப்பட்ட முறையிலே சில சஹாபாக்கள் வந்து சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கிறது, எனக்கு சாலிகான மனைவி கிடைத்திருக்கிறார், அல்லாஹ் எனக்கு நல்ல வீடு கொடுத்திருக்கிறான், வருமானத்திலே பரக்கத்து செய்திருக்கிறான், இது போன்ற என்ன நியமத்துகள் கிடைக்குமோ அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்லி துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்லும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், இஸ்தஈனு அலா கலா ஹாஜாத்திக்கும், உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும் விஷயத்திலே, உங்களுடைய நிஅமத்துகள் பாதுகாக்கப்படும் விஷயத்திலே நீங்கள் மறைப்பதை கொண்டு உதவி தேடிக்கொள்ளுங்கள். நான் துஆ செய்வது நடக்கத்தான் செய்யும், ஆனால் அதை நீங்கள் மறைக்க வேண்டும். எல்லா நிஅமத்துகளையும் வெளிப்படுத்தக்கூடாது. நமக்கு கிடைக்கக்கூடிய அத்துணை பாக்கியங்களையும் எல்லோரிடத்திலும் சொல்லவும் கூடாது. பிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்ன குல்ல தி நிஅமத்தின் மஹ்சூதுன், ஒவ்வொரு நிஅமத்துக்கும் பொறாமைப்படக்கூடியவர்கள் உலகத்திலே இருக்கிறார்கள். நமக்கு ஒரு விஷயம் கிடைத்தால், திரும்ப சொல்கிறேன், தாய் தந்தை சந்தோஷப்படுவார்கள். நமக்கு ஒரு நிஅமத்து கிடைத்தால் நம்மை வளர்த்த ஆசிரிய பெருமக்கள் சந்தோஷப்படுவார்கள். உடனுள்ள எல்லோரும் சந்தோஷப்படுவார்கள் என்பதாக நினைத்து விடக்கூடாது. மறைமுகமாக அவர்கள் பொறாமை கொள்வார்கள்.
அந்த பொறாமை நம்முடைய நிஅமத்தை அழித்துவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாகவும் சொல்வார்கள். இஸ்தஈனு அலா கல்லாய ஹாஜாத்திக்கும் பில் கித்மான், மறைப்பதை கொண்டு உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும் விஷயத்திலே, உங்களுடைய நிஅமத்துகள் பாதுகாக்கப்படும் விஷயத்திலே நீங்கள் உதவி தேடிக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். எல்லா விஷயங்களையும் யாரிடத்திலையும் சொல்லக்கூடாது. எல்லோரும் அடுத்தவர்களுடைய அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக முயற்சிப்பது மார்க்க ரீதியாக கண்டிக்க தகுந்த செயல். என்னோடு பழகுகிறார், உடன் தான் இருந்தார், நேற்று வரைக்கும் பேசிக் கொண்டிருந்தோம், ஆனால் என்னிடத்தில் இவர் சொல்லவில்லை, அவர் விரும்பவில்லை, சொல்லவில்லை. எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் சிலர் சில விஷயங்களை சொல்ல விரும்பப்பட மாட்டார்கள். அதை நாம் தவறாக புரியக்கூடாது. அது அவருடைய ரகசியம். அது அவர் சொல்ல விரும்பவில்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். என்னோடு இவ்வளவு பழகுகிறார், என்னிடத்திலே சொல்லவில்லை, அது மார்க்கம் அல்ல. அப்படி அறிய முற்படுவது தவறான விஷயம் என்பதாக குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது, ஹதீஸ் சொல்லி காண்பிக்கிறது. அதுபோல ரகசியமாக வைக்க வேண்டிய விஷயங்களை ரகசியமாகத்தான் வைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்ன மின் அஷர்ரின் நாஸ் இன்தல்லாஹ் மன்சிலத்தன் யௌமல் கியாமா அர்ரஜுலு யுஃலி இலா இம்ரஅதிஹி வ துஃலி இலைஹி சும்ம யன்ஷுரு சிர்ரஹா. ஒரு மனிதர் தன்னுடைய மனைவியோடு இரவு நேரங்களிலே ரகசியமாக இருக்கிறார், மனைவியோடு சேருகிறார், மனைவி இவரோடு சேருகிறார். இது ஒரு மனிதனுடைய முழுக்க முழுக்க ரகசியமான விஷயம். இதை மூன்றாவது யாரும் அறிந்து கொள்ள முற்படக்கூடாது, அதை சொல்வதும் கூடாது. ஆணாக இருப்பவர் தன்னுடைய மனைவியிடத்திலே இப்படி நான் நடந்து கொண்டேன், என்னுடைய மனைவி இப்படி நடந்து கொண்டால் என்பதாக சொல்வது கூடாது. இப்படிப்பட்ட மனிதன் நாளை மறுமை நாளிலே கெட்ட மனிதன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்றைய நாகரிக காலம் என்பதாக விளங்கி திருமணமாக கூடிய வாலிபர்கள் அவர்களுடைய நண்பர்களிடத்திலே மனைவியோடு இருந்த பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். இது ஆக கெட்ட செயல் என்பதாக, இப்படி செய்யக்கூடியவன் மோசமானவன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஒரு மனிதர் இன்னொரு மனிதத்திலே சொல்லும் பொழுது தனிப்பட்ட முறையில் தான் அழைத்து சொல்கிறார். நிறைய நபர்கள் உடன் இருக்கிறார்கள், ஒருவரை மட்டும் அழைக்கிறார், அவரிடத்திலே தனிப்பட்ட முறையிலே பேசுகிறார். பேசியதற்கு பிறகு ரெண்டு பேரும் கலைந்து விடுகிறார்கள். பார்த்து கொண்டிருந்த மூணாவது நபர் அதை அறிய முற்படக்கூடாது. அப்படி முற்பட்டால் யாரிடத்தில் அந்த மனிதர் சொன்னாரோ அந்த மனிதர் அதை சொல்லவும் கூடாது என்பதுதான் மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். வீட்டிலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மட்டும் தனியாக அழைத்தார்கள். சின்ன வீடு, சிறிய வீடு. ஆயிஷா அவர்களும் இருக்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும். அந்த நேரத்திலே மகள் ஃபாத்திமாவை மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து அந்த வீட்டுக்குள் ஆயிஷா அவர்களுக்கு கூட கேட்காத அமைப்பிலே ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுதார்கள். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு இன்னொரு விஷயத்தை சொல்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரித்தார்கள். ஒரே நேரத்தில் இரண்டும் நடைபெறுகிறது. முதல் விஷயம் அழுதார்கள், இரண்டாவது விஷயம் சிரித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனதற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபாத்திமா அவர்களிடத்தில் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்டார்கள். இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே பிற்காலத்திலே சொல்லி காண்பிக்கிறார்கள். கேட்ட பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன வார்த்தை, நபியினுடைய ரகசியத்தை நான் யாரிடத்திலையும் வெளிப்படுத்த மாட்டேன். நபி சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதாக இருந்திருந்தால் சொல்லும் பொழுது ரெண்டு பேரையும் அழைத்து சொல்லி இருப்பார்கள். உங்களுக்கு தெரியக்கூடாது, அது எனக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த விஷயத்தை ரகசியமாக சொன்னார்கள் என்று சொன்னால் அந்த ரகசியத்தை நான் வெளிப்படுத்த மாட்டேன் என்பதாக ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லிவிடுவார்கள். வஃபாத்துக்கு பிறகு, நபியினுடைய வஃபாத்துக்கு பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தானாக முன் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சொல்வார்கள், அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருந்தார்கள், எனவே நான் சொல்லவில்லை, வஃபாத்தாகிவிட்டார்கள், என்ன சொன்னார்கள் என்பதை சொல்கிறேன். அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முதல் விஷயம், ஃபாத்திமாவே என்னுடைய வஃபாத்து நெருங்கிவிட்டது, ஃபாத்திமாவே என்னுடைய வஃபாத்து நெருங்கிவிட்டது என்பதாக என்னுடைய தந்தை சொன்னார்கள். அதை கேட்டு நான் அழுதேன். இரண்டாவதாக சொன்னார்கள், ஃபாத்திமாவே நீ சொர்க்கத்து பெண்களுடைய தலைவியாக நீ இருப்பாய் என்பதாக சொன்னார்கள். அதை கேட்டு நான் சந்தோஷப்பட்டேன், சிரித்தேன் என்பதாக ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே இந்த விஷயத்தை சொல்லுவார்கள், விளக்குவார்கள். நபியினுடைய விஷயம் உம்மத்துக்கு மறைக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி. அதே நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை சொல்லவில்லை.
ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சிறு பிராயத்திலிருந்தே பணிவிடை செய்தவர்கள். பத்து ஆண்டுகள் பணிவிடை செய்திருக்கிறேன் என்பதாக சொல்வார்கள். சில நேரங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ரகசியமாக சில விஷயங்களை சொல்வார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் கேட்பார்களாம், நபி என்ன சொன்னார்கள்? தாயிடத்திலே கூட நான் அதை சொல்ல மாட்டேன். நபியினுடைய ரகசியம் அதை தாயினிடத்திலே கூட நான் சொல்ல மாட்டேன் என்பதாக ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். இது ஒரு மார்க்கத்திலே முக்கியமான விஷயம். ஒரு குடும்பத்துடைய ரகசியத்தை அறிய முற்படக்கூடாது. ரெண்டு நபர்களுடைய ரகசியத்தை அறிய முற்படக்கூடாது. ரெண்டு கோத்திரத்தாருடைய ரகசியத்தை அறிய முற்படக்கூடாது. எப்பொழுது அவர்களே மறைக்கிறார்கள் என்று சொன்னால் அதை அறிய முற்படுவது வன்மையாக தடுக்கப்பட்ட விஷயம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரே ஒரு நிகழ்வு கடைசியாக சொல்லப்படுகிறது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே சாஹிபு சிர் என்பதாக சொல்லப்படும் ஹுதைஃபா ரலியல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே யார் யார் எல்லாம் பக்கா முனாஃபிக்குகள், முஸ்லீம் அல்ல, வெளிரங்கத்திலே இவன் முஸ்லீம், ஆனால் உண்மையிலேயே இஸ்லாத்துக்கு மாற்றமானவன், ஈமான் கொள்ளாதவன் என்பதாக பலர்களுடைய பட்டியலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒப்படைத்திருந்தார்கள். இவர் முனாஃபிக், இவர் முனாஃபிக், இவர் முனாஃபிக், நயவஞ்சகன் என்ற பெயர் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒப்படைத்திருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நடைமுறையை பாருங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் போய் இப்படி கேட்பார்கள். கேட்கக்கூடிய முறையை பாருங்கள். ஹுதைஃபா அவர்களே, இந்த முனாஃபிக்குகளுடைய பட்டியலிலே என்னுடைய பெயர் இருக்கிறதா? கேள்வி இதுதான். யார் யாருடைய பெயர் இருக்கிறது என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கவில்லை. கேட்ட கேள்வி எப்படி? ஹுதைஃபா அவர்களே, அந்த முனாஃபிக்குகளுடைய பட்டியலிலே என்னோட பெயர் இருக்கிறதா என்பதாக பார்த்து சொல்லுங்கள் என்பதாகத்தான் கேட்டார்களே தவிர யார் யாருடைய பெயர் இருக்கிறது என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டது கிடையாது. இதுதான் பண்பாடு. உலகத்திலே வாழும் பொழுது பலர்களோடு நாம் பழகுவது உண்டு. அப்படி பழகும் பொழுது எவ்வளவுதான் நெருக்கமாக இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் அடுத்தவர்களிடத்திலே சொல்ல வேண்டியது கிடையாது.
அடுத்தவர்களுடைய எல்லா விஷயங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதும் கிடையாது. இது தடுக்கப்பட்ட விஷயம் என்பதாக குர்ஆனின் மூலமாக ஹதீஸின் மூலமாக மார்க்கம் சொல்லித்தரும். இது ஒரு மனிதனுடைய அமானிதம், இது ஒரு மனிதனுடைய மானம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு மனிதரிடத்திலே அடுத்தவருடைய ஏதாவது குறை தெரிந்து விட்டால் போதும், ஒரே பரப்பி விடுவார்கள். ஒரு குடும்பத்துடைய ஏதாவது மறைமுகமாக நடந்திருக்கும், தெரிந்து விட்டால் போதும், ஒரே பரப்பி விடுவார்கள். இது போன்ற அநாகரிகமான காரணத்தினால்தான் மார்க்கம் அடுத்தவர்களுடைய ரகசியங்களை அறிய முற்படாதீர்கள், ரகசியங்களை தெரிய முற்படாதீர்கள், ரகசியங்களை அடுத்தவர்களிடத்தில் சொல்லாதீர்கள் என்பதாக மார்க்கம் வழிகாட்டி தருகிறது. மார்க்கம் எதை வழிகாண்பித்து தருகிறதோ அதை நம்முடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்படும், நம்முடைய மான மரியாதை பாதுகாக்கப்படும், நம்முடைய குடும்பத்துடைய மான மரியாதை பாதுகாக்கப்படும். வல்ல அல்லாஹ் ஷரீஅத்தை முழுமையாக விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு.